Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Trichy மாவட்டம் லால்குடியில் அரசு நெல் கொள்முதல் நிலையம் இல்லாததால் சாலையில் வைக்கப்பட்டுள்ள நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து வீணாகி வருகின்றன. இது குறித்த கூடுதல் விவரங்களுடன் நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் தீபன். தீபன், வணக்கம். இந்த நெல் மூட்டைகளை வைப்பதற்கான கோரிக்கைகளை விவசாயிகள் தரப்பிலிருந்து வைக்கப்பட்டுச்சா மாவட்ட நிர்வாகத்துக்கிட்ட? அது குறித்த விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை வெகு தீவிரமாக பெய்து வருகிறது. குறிப்பாக பல்வேறு மாவட்டங்களில் தொடர்ந்து கனமழை பெய்தாலும் டெல்டா மாவட்டங்களில் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் கனமழையால் கிட்டத்தட்ட 20,000க்கும் மேற்பட்ட ஏக்கர்கள், அது விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக குறுவை சாகுபடி செய்த நெற்பயிர்கள் விளைந்து வரக்கூடிய நேரத்தில் தொடர் கனமழையால் அந்த விவசாய நிலம் முழுவதுமாக மழை வெள்ளம் சூழ்ந்துள்ளது. அதே போன்று குறுவை சாகுபடி முடிந்தவுடன் அந்த நெல் பயிர் அறுவடை செய்து அந்த நெல்லை ஏற்றுமதி செய்வதற்கு முன்பாக மழை பெய்ததால் அந்த நெல்மணிகள் அனைத்தும் கீழே சாலையில் கொட்டப்படுகிறது. அதே போன்று சில இடங்களில் அந்த நெல்மணிகள் அனைத்தும் முளைத்து மீண்டும் அந்த கதிர் வந்து தொடங்கியுள்ளது. இதனால் விவசாயிகள் பல்வேறு கஷ்டங்களை அனுபவித்து வருகிறார்கள். குறிப்பாக திருச்சி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் 100க்கும் மேற்பட்ட அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையம் செயல்பட்டாலும் முறையாக அதில் எந்த விதமான ஒரு அடிப்படை வசதிகளும் செய்து தரப்படவில்லை என விவசாய தரப்பில் குற்றச்சாட்டாக முன்வைக்கப்படுகிறது. குறிப்பாக லால்குடி சுற்று வட்டார பகுதியில் 1000க்கும் மேற்பட்ட ஏக்கர்களில் விவசாய நிலங்கள் குறுவை சாகுபடி செய்துள்ளார்கள். கடந்த 13 நாட்களாக அந்த சாகுபடி செய்து அந்த நெற்களை அறுவடை செய்து அதை ஏற்றுமதி செய்வதற்காக நெல் கொள்முதல் நிலையத்தில் நெற்பயிர்களை மூட்டையாக கட்டி காத்திருக்கிறார்கள். கடந்த சில நாட்களாக தொடர்ந்து பெய்த மழையால் அந்த நெல் மூட்டைகள் அனைத்தும் மழையில் நனைந்து அங்கேயே அந்த நெல்மணிகள் முளைக்கும் அளவிற்கு வீணாகி உள்ளது. இதனால் பல ஆயிரம் கணக்கில் நாங்கள் கடன் வாங்கி விவசாயம் செய்த விவசாயிகள் தங்களுடைய வாழ்வாதாரம் இழந்து தவித்து வருவதாக தெரிவிக்கிறார்கள். குறிப்பாக அரசு நெல் கொள்முதல் நிலையங்களில் எந்த விதமான ஒரு அடிப்படை வசதி, அதாவது ஒரு தரைத்தளம் அமைக்கப்படவில்லை, மேற்கூரைகள் அமைக்கப்படவில்லை, நெல்மணிகளை கொட்டி மூட்டையாக கட்டி வைப்பதற்கு அது பாதுகாப்பதற்கான தார்பாய் வசதி கூட இல்லை என விவசாய தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. அதே போன்று லால்குடி நகர் பகுதியில் நெல் கொள்முதல் நிலையம் இல்லாததால் சாலைகளில் மூட்டை மூட்டையாக அந்த நெல் மூட்டைகளை கட்டி வைக்கப்பட்டதால் கடந்த நேற்று கூட பெய்த மழையில் அது நனைந்து முற்றிலும். இதனால் விவசாயிகள் பல்வேறு இன்னலை சந்தித்து வருகிறார்கள். இது குறித்து நம்முடைய விரிவாக பேச இருக்கிறார் விவசாயி அவர்கள். சார் வணக்கம் சார். இப்போ நீங்கள் நகர்ப்பகுதியில் எத்தனை ஏக்கர் அந்த விவசாயம் செஞ்சுட்டீங்க? இப்போ நெல் மூட்டைகள்லாம் கொள்முதல் செய்யப்படுகிறதா முறையாக? அதிகாரி தரப்பு என்ன சொல்கிறாங்க? விவசாயி என்னென்ன கஷ்டங்களை சந்திக்கிறீங்க?
அதாவதுங்க, இந்த நகர்ப்பகுதியில் மட்டும் ஒரு 2000 ஏக்கர் குருவை நடந்திருக்குங்க. இந்த மழையில் முன்னாடி அறுக்க ஆரம்பிச்சாச்சு. ஒரு 15 நாளைக்கு முன்னாடி அறுவடை ஸ்டார்ட் ஆயிருச்சு. அப்போவே மொதல் மழையில மாட்டிருச்சு எல்லாமே. அது தண்ணியில் இருந்தாலும் நம்ம அறுத்து கொண்டாந்து மேட்டுக்கு வைக்கிறோம். மேட்டுக்கு வந்து அடுத்த கொண்டு வந்த அன்னைக்கு அடுத்த நாளாவது இவங்க நெல் கொள்முதல் பண்ணால் பரவாயில்ல. நெல் கொள்முதல் நிலையமாக கொண்டாந்து நிப்பாட்டிங்கன்னா சேறு உழவு ஓடின மாதிரி இங்கே கிடக்கிறனால அடுக்க முடியல.
சரியான தாறு பாய் இல்லாதனால நாங்கள் கடன் வாங்கி தாறு பாய் கொண்டா போட்டிருந்தாலும் காலையில் திரும்ப எடுக்கலாம்னா திரும்ப மழை பெய்யுது. திரும்ப கொஞ்சம் வெயில் அடித்தா நாங்களே ஆளுங்களை போட்டு உலர்த்திக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட இங்கே இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த குமிச்சு போட்டிருக்க நெல்லுங்க எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 2 வாரத்துக்கு மேலே தீபாவளிக்கு அப்புறம் அறுவடை நடக்கலை. கொண்டு வந்த நெல்லே கிடக்கு. ஒரு பக்கம் நாங்கள் அறுக்காமல் இருக்க வய தண்ணியில் முழுகி கிடக்கு. இன்னொரு பக்கம் நாங்கள் அறுத்ததை கொண்டா இங்கே போட்டு வச்சிருக்கோம். அதிகாரிங்க கேட்டால் நாங்கள் கொஞ்சம் ஏன்னா நாங்கள் வந்து எங்களுக்கு ஒரு நாளைக்கு 2000 மூட்டையாவது இங்கே எடுக்கலாம். இப்போ ஒரு 3000 மூட்டை எடுக்காமல் கிடக்கு, ஒரு 1000 மூட்டை எடுத்து கிடக்கு. கேட்டால் வண்டி வரலன்னு அதிகாரிங்க சொல்கிறாங்க. அதிகாரியோட இன்சார்ஜ் யார், நீங்கள் உங்களுக்கு மேலே இருக்கவங்க யாருன்னு கேட்டால் சொல்ல மாட்டேங்கிறாங்க. உங்களுக்கு மேலே இருக்கவங்களை சொன்னால் அவங்கள்ட்ட நாங்கள் தொடர்பு கொண்டு பேச முடியும். அதிகாரிங்களோட மெத்தனை போக்கு இருக்குது. மூட்டைக்கு 40 ரூபா 50 ரூபா கொடுங்கன்றாங்க. மூட்டைக்கு 40 ரூபா 50 ரூபா கொடுக்க தயாராக கூட இருந்தாலுமே இது கஷ்டம் தான், வேறு வழி இல்லை கொடுக்குறோன்னு சொன்னால் நான் நெல்லை கொண்டு வந்து நீ கரையில் போட்டால் அந்த நெல்லை உடனே எடுத்துக்கணும். அந்த நெல்லை நான் திரும்பவும் தண்ணியில் கொண்டாந்து மேட்டில் போட்டு காய வச்சு காய வச்சு 15 நாள் ஆச்சு, முளைச்சி போகுது நெல். முளைச்சி போனதுக்கப்புறம் முளைச்சி போனால் நெல் எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயிடுவானுங்க. எங்கள் நெல் நாங்கள் இங்கே அறுத்து கொண்டாந்து மேட்டில் போட்டுட்டோம். அடுத்து தாரடி நடவுக்கு ரெடியாக இருக்கிற இடத்துல இன்றைக்கி மழை பெஞ்சு 3-4 நாளாக எங்கள் பகுதியெல்லாம் மூழ்கி இருக்குது. ஒரு அதிகாரி வந்து பார்க்கல. எல்லா அதிகாரிகளுக்கும் தெரியும் இந்த பகுதி விவசாயம் நிறைஞ்ச பகுதி, நெல் வாழையும் அதுவும் குறிப்பாக நெல் அதிகமாக விளையிற பகுதின்னு தெரியும். அதிகாரி இதுக்காக ஒரு அரசு இந்த தஞ்சாவூர் டெல்டாவுக்காக தனியாக ஒரு IAS அதிகாரியை போட்டு இந்த டெய்லி எவ்வளோ கொள்முதல் நடக்குதான்னு தெரியும். ஒரு 500 மூட்டை ஒரு நாளைக்கு எடுத்து நாங்கள் 4000 மூட்டை கொண்டாந்து போட்டிருக்கோம். 4000 மூட்டை எடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இல்லாமல் இந்த துப்பு இல்லாமல் அந்த அரசு போட்டிருக்கு. நாங்கள் கண்ணீர் சிந்துறோம் ஒரு விவசாயம். நீங்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்து இருக்க ஒரு 10-15 கொள்முதல் நிலையங்களில் சரியான நெல் அடுக்கிறதுக்கான குடோன் இல்லை சார். நான் அது கூட இல்லை, ஒரு 100 150 தாறு பாயாவது இங்கே இருக்கும் கொண்டாந்து போடணும்ல அதிகாரிங்க, அதையாவது மூடிக்குவான்ல விவசாயி. அதுவும் கிடையாது. நாங்களே கடையை வாங்கி ஒரே தாறு பாய் 2-3 விவசாயி எப்படி மூடுவாங்க ஒரே டயத்தில்? மழை பெய்ந்தா காலையில் மழை வருதா, மத்தியானம் வெயில் அடித்தா அதை நாங்கள் அதை உணத்தலான்னு முடிவு பண்ணோம், திரும்ப மழை வருது. அதிகாரிங்கள்ட்ட போய் கேட்டால் இருங்க பேசிக்கலாம், இருங்க பேசிக்கலான்றான். அது இந்த நெல்லை வெளியிலையும் கொண்டு போக முடியல. நெல் இங்கே கொண்டாந்து கொடுத்தனால வியாபாரிங்க வந்து எடுக்க மாட்டேங்கிறான். நனைஞ்ச நெல்லை வியாபாரிங்க எடுத்துகிட்டு போக மாட்டேங்கிறான். சில இடத்துல வந்து சிண்டிகேட்டு மாதிரி அதிகாரிங்க எல்லாரையும் அது அரசியல்வாதியும் பேசி வச்சுக்கிட்டு முதல்ல திமுக காரன் நெல்லை மட்டும் எடுத்துகிட்டு போயிடறான். வியாபாரி கொண்டு வந்து அவன் எங்கேயாவது பிடிச்சி கொண்டாந்து ஒரு டோக்கனை கொண்டு வந்து வச்சு கொடுத்தான். அந்தந்த லெவியில் எடுங்கடான்னா இன்னொரு ஊர்லேருந்து ஒரு டோக்கனை கொடுத்து நீ அந்த ஊரில் போய் எடுத்துக்கங்கிறான். அந்த நனைஞ்ச நெல்லை அள்ளி கொண்டாந்து கட்டி இங்கே கொண்டாந்து கொட்டி அதை விவசாயி காலையில் சாயங்காலம் ஒரு நாளைக்கு 500 ரூபா கூலி கொடுக்க வேண்டியது அவன் தான் தூத்தணும். மழை நல்லா பேஞ்சு 2-3 நாளைக்கு வெயில் அடித்தா அதை தூத்தி நாங்கள் உங்களுக்கு போட முடியும். அதுவும் வெயில மழையை விட மாட்டேங்குது. அந்த நெல்லை எடுக்க சரியான ரெஸ்பான்ஸ் இல்லைங்க. அதிகாரிங்க வந்து கண்டுக்கிறதே இல்லை இந்த விஷயத்த. அரசு இதை கண்டுக்கிறதே இல்லை. எங்கே போய் பார்த்தாலும் அதிகாரிங்க போய் வயலை போய் பார்க்குறியா நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிடுறான். காலையில் அங்கே உட்காந்துக்கிட்டு முதலமைச்சர் நாங்கள் நிவாரணம் ரெடி பண்ணிட்டோம், நாங்கள் என்னென்னமோ பண்ணிட்டோம், குழு அனுப்பிட்டோம், அதை அனுப்பிட்டோங்கன்னா எங்கள் ஊர் போட்டு ஒருத்தனை கூட காணோம். ஒரு அதிகாரி வந்து இந்த இடத்துல நின்று இவ்வளோ சேரும் சகதியமாக இருக்கிறதுல விவசாயி என்ன பண்ணுவான்? படி அளந்துட்டு அதிகாரிங்க ஒவ்வொரு தடவையும் 40 ரூபா பணம் வாங்கிக்கிறியா அதை முன்னாடி எடுங்கிறான். கேட்டால் ஒரே ஒரு லாரி தாங்க வந்துருக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. 2000 மூட்டை 3000 மூட்டை பிடிக்கிற இடத்துல ஒரு லாரியை வச்சுக்கிட்டு எப்படிங்க எடுக்குவான்? அது கேட்டால் எங்களுக்கு லாரி வர்றதில்லை. இந்த அரசுக்கு தெரியுமா தெரியாதா? அறுவடைக்கு இத்தனை லட்சம் மூட்டை நம்ம நெல் எடுக்கணும், அத்தனை சாக்கு வேணும், அத்தனை வண்டி வேணும், அத்தனை ஆள் வேணும்னு தெரியுமா தெரியாதா? ஒவ்வொரு தடவையும் இதே சொல்லி நாங்கள் உங்களை கவனிக்கிறோம் கவனிக்கிறோம்னு சொல்லிட்டு போகிறோம். அதிகாரிகளும் சரி அரசும் சரி எந்த ஒரு உதவியும் செய்யறதில்ல விவசாயத்துக்கு. மானியம் கொடுங்க, கொடுக்காம போங்க, நெல்லை கொடுங்க. நாங்கள் கஷ்டப்பட்டு நாங்கள் அறுத்து கொண்டு வந்து வயல்ல இருந்து மேலே ஏற்ற நெல்லை எடுத்துக்கிறதுல உங்களுக்கு என்ன சங்கடம் இருக்குது? இன்னொரு 4 நாள் முளைச்சி போச்சுன்னா அதிக நாங்கள் கொடுத்து அழுதுட்டு தான் போக முடியும். எங்களுக்கு யாரும் நிவாரணம் தர தயாராக இருக்கா? ஒரு ஏக்கருக்கு இவ்வளோ நிவாரணம் இது வரைக்கும் அறிவிச்சிருக்க அரசு கிடையாது. செத்து போனால் கல்லாச்சாரம் குடிச்சிட்டு செத்து போனான்னா உடனே நிவாரணத்தை அறிவிச்சிட்டு தான் முதலமைச்சரும் போக மாட்டாங்கன்னா அவனும் போக மாட்டாங்க. இங்கே விவசாயி இவ்வளோ கஷ்டப்படுறான், சேத்துலையும் தண்ணியிலையும் இவ்வளோ மீடியா சப்போர்ட் இருக்குது. எங்கே பார்த்தாலும் நெல் முழுகி இருக்குது, எங்கே பார்த்தாலும் நெல் கிடக்குது, எங்கே பார்த்தாலும் அள்ள முடியலன்னு இவ்வளோ மீடியாவில் இந்த மீடியாவை பார்க்குறாங்களா பார்க்க மாட்டேங்கிறாங்களா, இல்லை அரசியல் மட்டும்தான் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல. நீங்கள் தயவு செய்து அரசாங்கம் கொஞ்சம் கண்ணை திறந்து பாருங்கள். இந்த பகுதியிலேருந்து ஜெயிச்சு போனதா இந்த பகுதியோட மந்திரியாக இருக்காங்க, 2 மந்திரி இருக்காங்க திருச்சி மாவட்டத்துக்கு. அவங்களுக்கு நல்லாவே தெரியும் இந்த பக்கம் எவ்வளோ பள்ளமாக இருக்கும், எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு. அவங்களாவது இன்னைக்கு அவங்க இந்த காணொலியை ஒரு வேளை பார்த்துட்டாங்கன்னா, இந்த மீடியாவை பார்த்தா நாளைக்காவது ஒரு அதிகாரியை போட்டு இந்த நெல்லை உடனுக்குடனே தயவு செய்து எடுங்க, உங்களுக்கு ஒரு புண்ணியமாக போகும்.
அதாவது விவசாயிகள் ஒவ்வொரு ஆண்டும் குறுவை சாகுபடியாக இருந்தாலும் சம்பா சாகுபடியாக இருந்தாலும் தங்களுடைய விவசாய நிலத்தில் விவசாயம் செய்வதற்காக பல்வேறு விவசாயிகள் வட்டிக்கு கடன் வாங்கி தான் அவங்களுடைய தொழிலை செய்து வருகிறார். இந்த நிலையில் ஒவ்வொரு ஆண்டும் மழை பெய்யும் போது பல்வேறு நஷ்டங்களை விவசாயிகள் சந்தித்து வருகிறார்கள். குறிப்பாக அந்த நெல் கொள்முதல் நிலையங்களை இடைத்தரகர்கள் மூலமாக ஒரு மூட்டைக்கு 40 ரூபா மற்றும் 50 ரூபா கமிஷன் பெறுகிறார்கள். இவற்றை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும். அந்த இடைத்தரகர்களுக்கு அதிகாரிகள் உடந்தையாக இருப்பதாக விவசாய தரப்பு ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டுள்ளது. தற்போது நாம் பார்க்கலாம், இந்த நகர் பகுதியில் கிட்டத்தட்ட 3000க்கும் மேற்பட்ட மூட்டைகள் சாலைகளிலேயே அடுக்கி வைக்கப்பட்டுள்ளன. இன்னும் தொடர்ந்து பெய்யும் மழையால் இந்த இருக்கக்கூடிய மீதமுள்ள மூட்டைகளும் அனைத்தும் நனைந்து சேதமாக உள்ளது. ஆகையால் உடனடியாக விவசாயிகள் அறுவடை செய்து வைத்துள்ள நெற்களை தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பகுதிகளில் உடனடியாக அந்த நெற்களை அரசு கொள்முதல் செய்ய வேண்டும். விவசாயிகளுடைய கஷ்டத்தை உடனடியாக கருத்தில் எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணத் தொகையை உடனடியாக வழங்க வேண்டும். அதிகாரிகள், வேளாண் துறை அதிகாரிகள் உடனடியாக அந்த பாதிக்கப்பட்ட இடத்துக்கு நேரில் சென்று ஆய்வு செய்ய வேண்டும் என விவசாய தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி தீபன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.